சூப்பராக இருக்குல்ல? இப்போ தானே ஏறிட்டு இறங்கணும். உங்களை தான் போட்டு இழுத்துட்டு போயிருக்கணும் இதுக்கு.
அப்படியே ரன்னிங் மேலே போனீங்கன்னா மேலே போயிடுறீங்க. அஞ்சு நிமிஷம் கீழே வர போறீங்க. உருண்டை கீழே வந்துருவீங்க. எல்லாம் ஸ்டெமினா பாடி.
ஆமாம், உங்களுக்கு அந்த இதில் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
கேட்டு ஆனா என்னண்ணே அது யானை தானே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாமி இதை எப்படி பிடிங்க சாமி. ஸோ பிடிச்சிட்டு
கேட் இருக்குல்ல, அது கொஞ்சம்
அது சரியான
சவுண்ட்.
எந்த கேட்?
பயங்கர ஃபாரஸ்ட் கேட் இருக்குல்லண்ணே, கம்பி. ஆமா, அது கொஞ்சம் முன்னாடி அந்த பெண்டுல
நம்ம இந்த படி இறங்கணும்ல.
ஓ, நீ ஏன் பாத்ரூம் போனா?
படி
பாத்ரூம் போனா உள்ள பாத்ரூம்
அந்த இடத்துல இப்ப கத்து அதெல்லாம் வேகமா முடியாது.
படி இறங்கணும்ல, படி இறங்கி வந்தோம்ல, அதுல இருந்து ஒரு நூறு அடியில
அதான் தண்ணி ஓட வந்தது.
அதான்
தண்ணி ஓட சக்கரை. இவர் அது உள்ள பூந்து போகலாம்னு இருந்தாரு. ஷூல வாசம் போட்டு நான் போய் எதுக்கு உள்ள போறேன்? அங்க வேற மாடை வேற பார்த்தா எங்க உள்ள போய் வந்து நீ போன
அந்த இங்க இருந்து வேணா உங்களை ஜூம் பண்ணி தொட்டு காமிக்கிறேன். இல்ல, இந்த அம்மி பார்த்து போங்க.
ஐயோ, நம்ம நம்ம கூட கார்ல வரோம். என் தங்கச்சிக்காக சொல்லியிருக்கேன்.
அவங்களே எடுங்க. இந்த அவங்களாம் அப்படியே எடுங்க.
யானை யானை கத்துட்டு பயந்துட்டாங்க. யானை வந்து டியூன் போட்டா கத்துன்னு கேட்டாங்க. டியூன்லாம் போட்டு கத்து.
உட்காருங்க சார், உட்காருங்க.
யானை மாமா ஒன்றும் கொஞ்ச நேரத்துக்கு யானை டான்ஸ்
இல்ல, சரியான கடுப்புல தான் ஏற தெரியுது.
அந்த தம்பிக்கு ரெண்டு கொடுங்க. சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு.
இந்தா, அவன்கிட்ட கொடுங்க. ஃபோன் பண்ணியாச்சு.
குமரேசே, ஏற்கனவே ஒரு பக்கெட்டு ஸ்பூனு கரண்டி எல்லாம் போயிருச்சு. எல்லாத்தையும் இந்த டப்பா.
பஸ் கிடைக்கும் தெரியல.
தயவு செஞ்சு நான் எனக்கு பஸ்ல
வியூ பாயிண்ட் போயிடலாமா? வியூ பாயிண்ட் போயிடலாமா?
ஒரு பஸ் தான் இருக்கா?
அப்பயே கேட்டாங்க அவங்க.
இல்ல, எனக்கு
மணி அஞ்சாச்சு, இதுக்கு மேல எப்படி?
அப்புறம் அவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க அங்க தமிழ்
அவங்க பைக்லானே போறாங்க, பாத்துட்டு வரட்டும்.
பஸ்.